ஒரு சின்ன ஒரு மீன் தொட்டி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அப்போ வந்து நான் எனக்கு பிடிக்கும், அழகாக இருக்கும், அதனால் வச்சுருக்கேன்னு. அவர் உடனே என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இல்லை நானும் என்ன நினச்சேன்னா உங்கள் வீட்டில் வர்றவங்களுடைய கண் திருஷ்டி எல்லாம் முதல்ல எங்கே போகுமாமா? சரி, சமீபத்தில் 2 மாதத்துக்கு முன்னாடி ஏதாவது மீன் செத்துச்சா சார் உங்கள் வீட்டில் அப்படின்னா, அது வார வாரம் தான் செத்துட்டு இருக்குது. ஐயோ உங்களுக்கு அத்தனை கண்ணு சார், உங்களுக்கு அத்தனை கண்ணு சார், இத்தனை கண்ணு இருக்கிறதுனால தான் மீன் என்ன பண்ணுதாமா, ஏன் ஒழுங்கா சாப்பாடு போடலை, ஒழுங்கா தண்ணியை மாத்தானாலையா மீன் செத்து போச்சு. நிறைய பேருக்கு பயங்கரமான ஐதீகம் பாருங்க. வீட்டில் நிறைய பேர் இந்த பச்சை மாதிரி ஒரு செடி இருக்கும் பாருங்களேன், அழகுக்காக உங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக வாங்கி வைக்கிறத தவறா சொல்லலை. நிறைய பேர் ஆஃபீஸில் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? எல்லாருடைய கண்ணும் எது மேலே படணுமாமா? அது மேல. நான் சொல்லுகிறேன், உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் ஃபாலோ பண்றது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து நாக்க வெளியில தொங்க போட்டுட்டு கையில ஒரு வேலை வச்சுட்டு இப்படி நிக்கிறவங்கள வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பொறாமையெல்லாம் யார் வாங்கிக்குவா? அவங்க வாங்கிக்குவாங்க. செருப்பெல்லாம் கட்டி தொங்க விடுறவங்க இருக்காங்கங்க. எதுக்கு நான் வீட்டுக்கு முன்னாடி எதுக்குங்க செருப்புன்னு கேட்டால் பொறாமை அது மேலே படுமாமா? அப்படியெல்லாம் கிடையாது. என்ன பொறாமையை உறிஞ்செடுக்கிற சக்தி பூசணிக்காவுக்குள்ள இருக்கோ, இல்லை அந்த போட்டோக்குள்ள இருக்கோ? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எத்தனை பொறாமையின் கண்கள், எத்தனை எரிச்சலின் கண்கள் வந்தாலும் அவருடைய பிரசன்னம், அவருடைய பாதுகாப்பு, அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே அந்த பொறாமையின் கண்கள், எரிச்சலின் கண்கள் நம்மை சேதப்படுத்துவதே இல்லை, சேதப்படுத்துவதே இல்லை. அப்போ பொறாமைக்காக நம்ம இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் எல்லாம் என்ன பண்ண வேண்டாம் சொல்லுங்களேன், செய்ய வேண்டாம். உடனே நிறைய பேர் என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஆமா பாஸ்டர், அவன் பொறாமைப்படுறதுனால தான் நான் சிம்பிளா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன், இன்னைக்கு செய்தி கொடுத்தீங்கல்ல, அடுத்த வாரம் பாருங்க அவன் முன்னாடி நான் பட்டு சரியா கட்டிட்டு வர்றேன், அவன் எரிஞ்சு சாகட்டும், அவன் வயிறு எரியட்டும். இதெல்லாம் என்ன ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பேச்சு? நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு தேவை என்ற காரியத்தை பயன்படுத்துவது தவறல்ல. ஆனா அவன் பொறாமப்படணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி நல்லா சொல்லுங்க, அவன் பொறாமப்படணுன்றதுக்காக நம்ம அந்த காரியத்தை, எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. ஆமென். சிலர் ஃபோன் வாங்குவாங்க. எதுக்கு ஃபோன் வாங்குவாங்கன்னா, அவன் வயிறெறிஞ்சு, இது என்ன பேச்சு? சிலர் கார் வாங்குவாங்க. எதுக்கு கார் வாங்கினா, அவன் வயிறெறிஞ்சு சாக மாட்டான், நம்மளை சாகடிப்பான். அவன் வயிறெறிஞ்சு நம்மளை தானே சாகடிப்பான். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்மேல் யாராவது ஒருத்தர் பொறாமைப்படுறாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும், ரொம்ப கவனமாக தான் இருக்கணும்.